உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியின் மூல மந்திரத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை அன்றாடம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவருடைய வாழ்க்கை பாதையில் விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. கும்பராசிக்காரர்களுடைய நவம்பர் மாத பலாபலன்களை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே கும்ப ராசியை சார்ந்தவர்கள் யார்? கும்பம் அனைத்து ராசிகளுடைய கம்பம், சத்தம் போடாமல் சாதனை செய்யக்கூடியவர்கள், சரித்திரத்திலே கொடி கட்டி பறப்பவர்கள், முயற்சியை எப்பொழுதும் கடைபிடிப்பவர்கள், பொறுமையாக இருக்க வேண்டிய இடத்தில் பொறுமையாக இருந்து வாழ்க்கையிலே பெருமை அடையக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட கும்பராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் 1 2 3 4 பாதங்கள், பூரட்டாதி 1 2 3 பாதங்கள். இந்த நவம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற பெயர்ச்சிகள், ஒன்று சூரியனுக்குரியது, இன்னொன்று சுக்கிரனுக்குரியது, இன்னொன்று புதனுக்குரியது. சனி வக்கர நிவர்த்தியை பெறுகின்றார். குரு வக்கர நிவர்த்தியை அதாவது பெறுகின்ற நிலையில் இருக்கின்றார். குருவுக்கு வக்கரம் ஆரம்பம், சனிக்கு வக்கரம் முடிவு. இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு பொது கணக்கோடு இணைத்து பலாபலன்களை இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பார்க்க போகின்றோம். இந்த நவம்பர் மாதத்திலே நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியத்தை செய்து முடிப்பீர்கள். மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டாலும் அதிர்ஷ்டம் உண்டாகும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருந்தாலும் கொள்கைக்காக பாடுபடுவீர்கள். அதிகம் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவர் சொல்வதை நம்பும் முன் அதை பற்றி ஆலோசனை செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவரும் ஒரே குறிக்கோளுடன் இருப்பதை விட்டு வாடிக்கையாளர்கள் தேவை அறிந்து செயல்படுவது முன்னேற்றத்திற்கு உதவும். பண வரத்தும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் துணிச்சலாய் வேலைகளை செய்து வெற்றி பெறுவார்கள். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளால் நன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறைந்து நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கையின் துணையின் ஆதரவு இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலே குறிப்பாக புதிய நபர்களின் நட்பு கிடைக்கும். பெண்களுக்கு அதிகம் பேசுவதை தவிர்த்து செயலிலே வேகம் காட்டுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் நல்லதொரு முன்னேற்றம், கூடுதல் கவனத்துடன் படிப்பார்கள். ஆசிரியர் சக மாணவர் மத்தியிலே நன்மதிப்பு உண்டாகும். அவிட்டம் 3 4 பாதங்களை உடையவர்களுக்கு, கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் தொழில் வியாபாரம் நன்கு நடக்க தேவையான உதவிகள் கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் தேவையை அறிந்து பொருட்களை அனுப்பி அவர்களுடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர் திறமையாக பணிகளை செய்து முடித்து நிர்வாகத்தில் நல்ல பெயரை பெறுவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகள் விரும்பும் பொருட்களை வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் வீடு வாகனம் போன்றவற்றை வாங்குவதும் புதுப்பிப்பதும் போன்றவைகளை ஈடுபடுவீர்கள். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த வேலைகள் சாதகமாய் நடந்து முடியும். மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்கும். கலைத்துறையினருக்கு மிகவும் அனுகூலமான காலம் இது. வாய்ப்புகள் குவியும். புத்தி சாதுரியத்தை கையாள்வதால் லாபகரமான காலமாக இது அமையும். புரட்டாதி 1 2 3 பாதங்களை உடையவர்களுக்கு, கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அரசியல்வாதிகளுக்கு இனிமையான செய்திகளை தேடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகும் வாய்ப்புகள் இருந்தால் கவனமுடன் இருப்பது நல்லது. மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். கல்வியிலே ஆர்வம் உண்டாகும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? அம்மனை வணங்குவதன் மூலம் நன்மை உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் 16, 17. அதிர்ஷ்ட தினங்கள் நவம்பர் 15, 25, 26, 27. சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலேயே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் 12 ராசிகளுக்கு உரிய நவம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகடன் எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.